மேஷராசிக்காரங்களுக்கு ரெண்டு முருகன் கோயிலுக்கு போனால் சூப்பராக பலன் தரும். ஒன்று பழனி மலை முருகன் கோவில், அதுக்கு பன்னிரெண்டாம் இடமாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர். இது ரெண்டுக்கும் போனீங்கன்னா மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு வாழ்க்கை சொல்யூஷன் கிடைக்கும்.
நிறைய சோகங்களையும் நல்லதையுமே அனுபவிச்சிருப்பாங்க. இவங்க வந்து திருச்செந்தூர் தான். அங்கே உள்ள கடல்ல இருக்கக்கூடிய எனர்ஜி அந்த மாதிரி. பௌர்ணமி அன்னைக்கு ஆறு விளக்கு முருகனுக்கு போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வெற்றி கிடைக்கும்.
பெருமாளுடைய அம்சத்துல இருக்கிறவங்க பணத்தை தான் ரொம்ப ஈர்ப்பாங்க. அப்ப வயலூர் முருகனை போய் வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக இவர்களுக்கு நல்ல விஷயங்கள் லைஃப்ல நடக்கும்.
இது வந்து நட்சத்திரகிரி கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. நட்சத்திரகிரி கோயில்னு பேர். இது திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் இருக்குது. முந்நூறு ஸ்டெப்ஸ் வந்து அந்த கோயிலுக்கு இருக்குது. முந்நூறு படிகள் வந்து அந்த கோயிலில் இருக்குது.
ம்.
அதாவது நட்சத்திரம் போட்டு அது மேலே ஆறு தீபங்கள் ஏற்றுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ம். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னு நினைச்சாலும், கந்தனோட காலை கெட்டியா பிடிச்சுக்கிட்டா வந்த வினையும் வரப்போற வினையும் நம்மளை விட்டு தூரமா போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு முருகா எனும் அந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத ஜோதிடனும் முருகனும் அப்படிங்கிற இந்த பகுதியில பார்க்க போறோம். உங்ககிட்ட இருக்கிற நிறைய கேள்விகள் மாதிரி தான் எங்ககிட்டயும் இருக்கு. அந்த கேள்விகளை நம்ம கேட்டு அதுக்கு பதில் தரதுக்காக நம்ம கிட்ட நிறைய ஜோதிட முத்துக்கள் உட்கார்ந்துருக்காங்க. முதல்ல அவங்கள welcome பண்ணிடுவோம். முதல்ல ஜோதிட கலையரசி வித்யா மேம், retro aanmeegam சார்பாக உங்களை வரவேற்கிறோம் மேம்.
வணக்கம்.
அடுத்ததா ஜோதிட கலாரத்னா ஸ்ரீ மகேஷ் ஐயர் அவர்கள் சார், உங்களையும் retro aanmeegam சார்பாக வரவேற்கிறோம். அடுத்ததா வழிகாட்டி ஜோதிடம் மீனாட்சி பரமகுரு மேம், உங்களையும் ஜோ retro aanmeegam சார்பாக வரவேற்கிறோம். அடுத்ததா ஆன்மீக கலை ஆராய்ச்சியாளர் மாயன் செந்தில்குமார் சார், உங்களையும் retro aanmeegam சார்பாக வரவேற்கிறோம். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கான முருகன் வழிபாட்டு கோயில் எது மேம்? என்ன மாதிரியான வழிபாடுகள் சிறந்தது? மேஷம்ல இருந்து ஆரம்பிங்க மேம்.
இது வரைக்கும் வழிபாடு மட்டும்தான் பேசிட்டே இருக்கோம். ஸ்டார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு எந்த முருகன் கோயிலுக்கு போனது நல்லது அப்படின்னா, முதல்ல மேஷ ராசிக்காரங்களுக்கு ரெண்டு முருகன் கோயிலுக்கு போனால் சூப்பராக பலன் தரும். ஒன்று பழனி மலை முருகன் கோவில், இன்னொன்று அதுக்கு பன்னிரெண்டாம் இடமாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர். இது ரெண்டுக்கும் போனீங்கன்னா மேஷராசிக்காரங்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்க்கை சொல்யூஷன் கிடைக்கும்.
கண்டிப்பா. வழிபாடுகள் என்ன பண்ணலாம் மேம்?
உங்களுக்கு வசதி இருந்தால் ஆச்சாட்ட நூறுரூவா போட்டு வழிபாடு பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி மனதார நீங்கள் பண்ணக்கூடிய எந்த வழிபாடும் முருகனுக்கு ஏற்றதான். மீனாட்சி அக்கா ஆல்ரெடி சொன்ன மாதிரி மேஷராசிக்காரர்கள் அங்கே போய் விளக்கேற்றி வழிபாடு செய்வது எப்பயுமே எந்த கோவிலாக இருந்தாலுமே இதெல்லாம் வந்து நெருப்பு தத்துவத்தோடு இருந்தாலும் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். பழனிமலை முருகன் கோயில் போது இயல்பாகவே இந்த கலர் தெரப்பின்னு சொல்லுவாங்க, ரெட் கலர் ட்ரெஸ்லாம் போட்டு போனீங்கன்னா ஈஸியாக அட்ராக்ட் பண்ணிட முடியும். முருகனே அட்ராக்ட் பண்ண முடியும், நம்மளையும் முருகன் வந்து அட்ராக்ட் பண்ணுவார். அதனால ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு போகிறதுன்றது ஒரு நல்ல ஒரு தன்மையை கொடுக்கும்.
கண்டிப்பா சார். அடுத்ததா ரிஷப ராசிக்காரர்கள்.
ரிஷபம் இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சோகங்களையும் ப்ளஸ் நல்லதையுமே அனுபவிச்சிருப்பாங்க. இவங்க வந்து திருச்செந்தூர் தான். ஏன்னா அங்கே உள்ள கடலில் இருக்கக்கூடிய எனர்ஜி அந்த மாதிரி. பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா பௌர்ணமி அன்னைக்கு ஆறு விளக்கு முருகனுக்கு போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வெற்றி கிடைக்கும்.
கண்டிப்பா சார். மேம், அடுத்ததான் மிதுன ராசிக்காரர்கள்.
மிதுன ராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க புதனோட அம்சம். அப்ப அவங்க வந்து எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாவே இந்த பெருமாளுடைய அம்சத்துல இருக்கிறவங்க பணத்தை தான் ரொம்ப ஈர்ப்பாங்க. பணம் வந்து அதிகமா வேணும் அப்படின்னு. அப்ப வயல் சார்ந்த பகுதிகளில் உள்ள கோயில்கள் வந்து இவங்களுக்கு ரொம்ப, ஏன்னா புதன்னா பச்சை இல்லையா, அப்ப வயலூர் முருகனை போய் வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக இவர்களுக்கு நல்ல விஷயங்கள் லைஃப்ல நடக்கும்.
சார், கடகராசிக்காரர்கள் எந்த முருகனை வழிபடுறது, எந்த கோயிலுக்கு போய் முருகனை வழிபடுறது சிறந்தது சார்? அதே மாதிரி வழிபாட்டு முறைகள் என்ன பண்ணலாம் சார்?
திருச்செந்தூர் கோயில் ரொம்ப விசேஷமா.
கண்டிப்பா சார்.
அடுத்தது க- க- கடல் தண்ணீர் இருக்கிற இடத்துல வரங்கிறதும், அதே மாதிரி பெருமாள் இருக்கிற சந்நிதியில முருகப்பெருமான் இருக்கிறது. உதாரணத்துக்கு திருச்செந்தூர்லேயே இருந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலே இருக்கிறது ரொம்ப விசேஷம். திருப்பரங்குன்றம்னா மாலை வாங்கி சாத்தலாம், வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாம். திருச்செந்தூர் அப்படின்னு சொன்னா முருகப்பெருமானை தரிசனம் பண்ணி இலை பிரசாதம், விபூதி பிரசாதம் வாங்கி நெற்றியில் இட்டுக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும்.
அடுத்ததா சிம்ம ராசிக்காரர்கள் எந்த முருகன் கோவிலை வழிபடலாம் மேம்? என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம்?
சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சுவாமிமலை முருகன் கோவில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும். ஏன்னா எப்பவுமே இந்த ஐந்தாம் இடம் தான் வழிபடு வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு ஒன்பதாம் இடமும் வரக்கூடிய காலபுருஷனோட ஒன்பதாம் இடம் தான் அவங்களுக்கு அஞ்சாம் இடம் வரும். அப்போ சுவாமிமலை முருகன் கோவிலுக்கு போய் சிம்மராசிக்காரங்கள் வழிபாடு செய்ய செய்ய மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் சந்திப்பாங்க. அதே தாண்டியும் திருத்தணி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ஒரு மிகப்பெரிய பண வரவை கொடுக்கும். அந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு படியும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நம்மளை நல்லா இருக்க வைக்கும். அதனால திருத்தணி முருகனுக்கு படியேறி போறது அப்படின்றதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு வழிபாடு. கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்கள் மேற்கொண்டார்கள் வாழ்க்கையில ஜெயிச்சிடுவாங்க. இந்த பக்கம் சுவாமிமலை முருகன் கோயிலுக்கு போகும்போது முடிஞ்சா எப்பயுமே நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருப்பேன், கற்பூரம் வாங்கி ஏத்திட்டு வாங்க. ஏன்னா அதெல்லாம் நெருப்பு தத்துவம்லாம் கற்பூரம் வாங்கி ஏத்திட்டு வந்தீங்க அப்படின்னாலே அது ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும்.
கண்டிப்பா சார். சார், கன்னி ராசிக்காரர்கள் எந்த முருகன் கோயில்ல போய் வழிபடுறது சிறந்தது? என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம்?
பழமுதிர் சோழர் அதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சூப்பர். ஏன் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அங்கே போனாலே தெரிஞ்சிடும். மேக்ஸிமம் வந்து கல்யாணம் பிரச்சனைகள் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அங்கே போவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ அர்ச்சனை பண்ணாலே போதுமான விஷயந்தான். அதுக்கப்புறம் மனதார பிரம்ம முகூர்த்தத்தில் உட்காந்து ப அந்த எனர்ஜியை கொடுத்தாலே போதுமான விஷயந்தான். ஸோ அவங்களுக்கு கண்ணினாலே வந்து பார்த்துக்கோங்க, சரி அப்போ அவனுக்கு இல்லாத எல்லாமே கிடைக்கும்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளேயே வச்சு எல்லாத்தையும் பேர்டன் கொண்டு கொடுக்கக்கூடிய விஷயங்கள், அதனால் மனக்கனவு அப்படின்னு சொல்லுவாங்க. அது பண்ணாலே போதுமான விஷயம். ஸோ இதுக்கு பேர் வந்து மனக்குளியல்னு சொல்லுவாங்க. உட்காந்து முருகனை நினச்சி எல்லாத்தையுமே நம்ம வந்து யோசிச்சாலே போதுமான விஷயந்தான். இந்த கன்னி ராசி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா வரும், அப்படியே பார்த்திங்கன்னா பேலன்ஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரலாக இல்லாமல் அந்த ஜெட் வேகத்தில் மேலே போகணுன்னு கேட்டிங்கனாக்கா பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலில் வந்து ஒரு த கண்டிப்பாக போயே ஆகணும். போனாக்கா கண்டிப்பாக ஒரு விடுமோச்சம் கிடைக்கும்.
மேம், அடுத்ததா துளாராசிக்காரர்கள் எந்த முருகனை வழிபட்டா, அதாவது எந்த ஊர்ல இருக்கிற முருகனை போய் வழிபட்டா ரொம்ப சிறப்பு, என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம் மேம்?
துளாராசிக்காரர்களை பொறுத்தளவு இந்த ராசியில சூரியன் நீச்சம் அடைகிறார். அப்ப இவங்க ஒரு தலைமைத்துவத்துக்காக இவங்க போராடுற ஒரு தன்மை இவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. அப்ப இவங்க என்ன முருகரை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருத்தணி முருகனை வழிபாடு பண்ணலாம். அப்ப இந்த திருத்தணி முருகனை வழிபாடு பண்ணும்போது இவங்களுக்கு தேவையான அந்த தலைமை பதவிகள் கிடைக்கிறதுக்கும், அது அங்க போய் நீங்க காவடி நிறைய பேர் நேர்த்தி கடனா செலுத்துவாங்க. அதே மாதிரி முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா எந்த ஒரு தெய்வத்தையுமே சாமி என்ன சொல்லியிருக்காருன்னா நூத்தி எட்டு போற்றியாவது சொல்லி என்கிட்ட ஏதாவது கேளுப்பான்னு சொல்றாரு. அப்ப நீங்க அங்க நூத்தி எட்டோ இல்ல ஆயிரத்தி எட்டுன்னு சொல்லக்கூடிய சகஸ்ரநாம அர்ச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணி எந்த தெய்வத்திட்டையுமே நீங்க வந்து ஒரு மாலை போட்டு வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு மாலை மரியாதை கிடைக்கக்கூடிய அமைப்பை வந்து இறைவன் ஏற்படுத்தி தருவார். அப்ப நீங்க இந்த விஷயத்தை நீங்க வந்து முருகருக்கு பண்ணலாம்.
சார், அடுத்ததா விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த முருகனை வழிபடணும், எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம் சார்?
விருச்சிகராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா சுயம்பு முருகன், சுயம்பு முருகனுடைய வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. சுயம்பு முருகன் எங்க இருக்கார் அப்படின்னு தேடி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சுயம்பு முருகன் சுயம்பு ஸ்ரீ ராஜ பால முருகன் கோயில் ராக்கிப்பேட்டைன்னு சொல்லிட்டு அது வந்து சேலத்து பக்கத்துல இருக்கு.
ம்.
அங்க போய் வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷமான முருகரா இருக்கார். பில்வராணி முருகன் டெம்பிள்னு பேரு. இது வந்து நட்சத்திரகிரி கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. நட்சத்திரகிரி கோயில்னு பேரு. இது திருவண்ணாமலைக்கு பக்கத்துல இருக்கு. முந்நூறு ஸ்டெப்ஸ் வந்து அந்த கோயிலுக்கு இருக்கு. முந்நூறு படிகள் வந்து அந்த கோயில்ல இருக்கு.
ம்.
இந்த கோயிலில் போய் வணங்குறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். இங்க போய் சுவாமிக்கு அர்ச்சனை பண்றது ரொம்பவுமே நல்லது. தீபம் ஏத்துறது, அந்த நட்சத்திர தீபம்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்க இல்லையா?
ஆமா.
என்ன நட்சத்திரம்? அதாவது நட்சத்திரம் போட்டு அது மேலே ஆறு தீபங்கள் ஏத்துறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ம்.
இது வந்து விருச்சிகராசி அன்பர்களுக்கு உண்டான சிறப்பு வழிபாடு. அது தவிர பார்த்தீங்கன்னா மருதமலை முருகன் கோயில், மருதமலை முருகன் கோயில் கோவை மாவட்டத்தில் இருக்குது. அந்த முருகனை வழிபடுறது ரொம்ப விசேஷமான பலன்களை தரும்.
கண்டிப்பா சார். மேம், அடுத்ததா தனுசு ராசிக்காரர்கள் அஹ், எந்த முருகனை வழிபடணும், எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் மேம்?
தனுசு ராசிக்காரங்க சுவாமிமலை முருகன் வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதை தாண்டியும் வல்லக்கோட்டை முருகனை பிடிச்சிட்டிங்கன்னா ஜெயிச்சிடுவீங்க. தனுசு ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, தனுசுல ஏதாவது ஒரு பிளான்ட் உங்களுக்கு இருந்தா கூட வல்லக்கோட்டை முருகனை போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வர வர, இல்லை அந்த கோயிலை ஒரு தடவையாவது போய் வாழ்க்கையில பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா அடுத்து எண்ணி பதினோராவது நாளுக்குள்ள நீங்க என்ன காரியம் நினைத்தீங்களோ அந்த காரியம் வந்து உங்களுக்கு நிகழ்த்தி கொடுப்பதற்கான அற்புதத்தை அந்த முருகன் நிகழ்த்துவார். அதை தாண்டி குன்றத்தூர் முருகன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். ஏன்னா அந்த தனுசு அப்படின்ற வீடே இந்த ஒன்பதாம் இடம் தான். உண்மையை சொன்னா தனுசு ராசிக்காரங்க தான் எல்லா முருகன் கோயிலும் தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆட்கள். அது ஒரு பெரிய அஸ்ட்ராலஜி கணக்கு, அதை நம்ம அப்புறமா பேசலாம். இயல்பாகவே இந்த மூன்று முருகன் கோயிலுக்கு போகும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பணம், பதவி, பட்டம், பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு வந்துடும்.
என்ன மாதிரியான வழிபாடு செய்யலாம்னா அந்தந்த கோயில்களுக்குன்னு சில வழிபாடு நியதிகள் இருக்கும். அதை பண்ணாலே மோர் தென் எனஃப் தான். இல்லாட்டி நீங்கள் வழிபடணும்னு நினச்சிட்டு உங்கள் முருகனுக்கு நீங்களாச்சும் உங்கள் முருகனாச்சு, அதுக்கு எதுக்கு இடையில இந்த வழிபாடலாம்? உங்களுக்கு மல்லிகைப்பூ தோணுதா கொடுங்க, முல்லைப்பூ தோணுதா கொடுங்க. உங்களுக்கு உங்கள் முருகனுக்கு என்ன வழிபாடு பண்ணால் பிடிக்கும்னு உங்களுக்கு தோணுதோ அதை நீங்கள் வழிபட்டாலே போதும். ஏன்னா தனுசுவில் தான் அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பனம் அங்கே தான் அமர்ந்து உட்காந்துருக்கான். அதனால நீங்கள் உங்கள் மனசுக்குள்ள முருகனுக்கு எதை வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, அது ஒரு பூவாக இருக்கலாம், அது ஒரு இலையாக இருக்கலாம், அது ஒரு மனமாக இருக்கலாம், எதை கொண்டு வழிபாடு செய்தாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு முருகன் அப்படியே ஏற்றுக்கொள்வார்.
கண்டிப்பா மேம். சார், அடுத்ததா மகர ராசிக்காரர்கள் எந்த முருகனை வழிபடுறது சிறப்பு?
magaram வந்து அகரம்னு சொல்லுவாங்க. அகரம்னா அகத்தில் உள்ளது எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளேயே போட்டு பூட்டி வச்சுப்பாங்க. பட் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட் நல்ல பிரில்லியன்ட் அவங்க எப்பொழுதுமே. அவங்க வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டர் சொன்ன மாதிரி வல்லக்கோட்டை தான். வல்லக்கோட்டை முருகன் ப்ளஸ் அவங்க எந்த முருகன் வேணாலும் எடுத்துக்கலாம். இருபத்தி ஏழு தேங்காய் ஏதாவது ஒரு நாளில் வந்து செதற்காய் அடித்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த தேங்காய் உடையிற மாதிரி அவங்க பிரச்சனையும் உடையும். அதேமாதிரி நெல்மணி முளைக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி அவங்க வாழ்க்கையில் எல்லா விஷயங்கள்லாம் முளைக்க தொடங்கும். இந்த கல்லாக இருந்தாலும் சரி பாறையாக இருந்தாலும் சரி வல்லக்கோட்டை அவங்களுக்கு மிகப்பெரிய எல்லைக்கோட்டை கட்டித்தரும்.
கண்டிப்பா சார். மேம், அதே போல கும்பராசிக்காரர்கள் எந்த ஊர்ல இருக்கிற முருகனை வழிபடலாம், என்ன மாதிரியான வழிபாடுகள் சிறந்தது?
கும்பராசி வந்து பாத்தீங்கன்னா அந்த கும்பத்துக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறது யாராலையுமே தெரியாது. அப்போ இவங்க வந்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி லாப நோக்கம் ரொம்ப அதிகமா லாபத்தை பத்தி மட்டும் சிந்திப்பாங்க. அப்ப இவங்களுக்கு வந்து எல்லா விதமான ஒரு விஷயமும் அவங்களுக்கு லைஃப்ல கிடைக்கணும்னா திருக்கழுக்குன்றம் கழுகாச்சல மூர்த்தியை வந்து வழிபாடு பண்ணலாம். பாதாள செம்பு முருகன், அந்த பாதாளத்துக்குள்ள இப்படி இறங்கி போய் இப்படி வழிபட்டு வெளியில வரும். அப்ப அந்த பாதாள செம்பு முருகன் சொல்லி அந்த முருகனை வந்து வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி எல்லை தெய்வங்கள் அதிகமாக வீரபாகு தேவர் அப்படியே அந்த முருகருக்கு முன்னாடி இருப்பார். இந்த மாதிரி எல்லை தெய்வங்கள் எங்க முருகர் கோயில் அதிகமா இருக்கோ அங்க போய் நீங்க வழிபாடு பண்ணும்போது இந்த கும்பராசிக்கு வந்து நல்ல ஒரு அனுகிரகம் கிடைக்கும். பொதுவாகவே இவங்க வந்து கோயில் போறதை விட இந்த ஸ்திரராசிக்காரர்கள்னு சொல்லுவோம். இந்த ஸ்திரராசி கும்பராசி இவங்க வந்து பாத்தீங்கன்னா இருக்க இடத்தையே கோயிலா மாத்துவாங்க. கோயிலுக்கு போறதுக்கு யாருப்பா அது? இந்த மேஷம், அந்த அதாவது சரராசிகள்னு சொல்லுவோம். இந்த மேஷம், துலாம், இவங்க kadagam, அதே மாதிரி magaram, இவங்கெல்லாம் லாங் டிஸ்டன்ஸ்ல போய் கோயில்ல கும்பிட்டாதான் பலனே கிடைச்சதா உணர்வாங்க. நான் காலையில எந்திரிச்சேன்னா அந்த கோயிலுக்கு போனேன்னா அவ்வளோ தூரம், அப்ப முருகன் வந்து கிடைச்சார் பாரு எனக்கு ஒரு காட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரிஷபம், அதே மாதிரி simmam, இந்த இந்த பக்கம் வந்தோம்னா விருச்சிகம், கும்பம், இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்திரராசி. இவங்க எப்பயுமே இருக்கிற இடத்தையே கோயிலா மாத்துவாங்க. உள்ளமே அதாவது பூசலார் வந்து வீட்டுக்குள்ள இப்படி இப்படி கண்ணை மூடி உட்கார்ற மாதிரி தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அலைய மாட்டாங்க. இந்த அதே மாதிரி இந்த நாலு மூளை ராசிகள்னு சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுர், meenam, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டைப்லயும் இருப்பாங்க. நான் இப்படியும் இருந்துக்குவேன், நான் அப்படியும் கோயிலுக்கும் போவேன். ரெண்டு டைப்லயும் இருக்கிறது இந்த ஆட்கள் தான். அப்ப இந்த கும்பராசி வந்து ஸ்திரராசிங்கிறதுனால இவங்கள்ட்ட வந்து கேட்டீங்கன்னா செய்யற தொழில் தான்ப்பா தெய்வம். ஏன்னா சனி பகவான்ல அங்க மூல திரிகோணம். நான் வேலைக்கு போக உள்ள மிச்ச நேரத்துல தான் போய் கோயில் வழிபாடுகள்லாம் பண்ணுவேன்பாங்க. அப்ப இவங்க இந்த ரெண்டு கோயிலுக்கு போகும்போது இவங்க என்ன கேட்குறாங்களோ எல்லாம் கிடைக்கும்.
சார், நிறைவா மீன ராசிக்காரர்கள் எந்த முருகனை போய் வழிபடுறது சிறப்பு, என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம் சார்?
ஸ்கந்தாசிரமம் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமானது.
அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா சுவாமிநாத சுவாமி திருக்கோயில், அதுக்கப்புறம் திருச்செந்தூர். இந்த மூன்று சன்னிதானம் போடுறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ஆறுபடை முருகன் கோயில் சென்னையிலயும் இருக்கு, கோவை மாவட்டங்கள்லயும் இருக்கு.
ம்.
இந்த ஸ்தலத்துக்கு ஏன்னா பன்னெண்டாவது ராசி, கடைசி ராசிங்காட்டி அப்படி போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த இடத்துல முருகப்பெருமானை நான் இன்னொன்று மலேசியாவுக்கு போகும்போது அங்கே வந்து முருகன் வந்து பார்த்துட்டிங்கன்னா சிவபாலனாக இருக்கார்.
ம்.
அது ஒரு கோயில் வந்து நான் பார்த்தேன். சிவனுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய பாலனாக முருகன் வந்து இருக்கிறத பார்த்தேன். இந்த மாதிரி சன்னிதானத்துல போய் முருகப்பெருமானை வணங்குறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கு. என்ன அங்க பண்றது ரொம்ப சிறப்பு அப்படின்னா மனமுருக வேண்டது அவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. இவங்களுக்கு சகுன நிமித்தமெல்லாம் நிறைய காமிக்கும். மீனராசிக்கு மட்டும் ஒரு பலன்கள் என்னன்னா, அவங்களுக்கு அங்க கோயிலுக்குள்ள போனாலே நிறைய ஆன்சர் கிடைக்கும், நிறைய விடைகள் கிடைக்கும். இது தனுசு ராசிக்கு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீனராசி உபயராசி நாலு ராசிக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பலன்களாக இது இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். கோயிலுக்கு போகும்பொழுது பார்த்தீங்கன்னா டக்குன்னு மனசுல ஒண்ணு தோணும். நீங்க போகும்பொழுது ஒரு மனசுல ஒண்ணு திடீர்னு தேன் வாங்கிட்டு போலான்னு தோணும், திடீர்னு இந்த புஷ்பம் வாங்கிட்டு போலான்னு தோணும்.
ம்.
சம்பந்தமே இல்லாம மனசுல ஒரு விஷயங்கள் தோணும், அது முருகனுக்கு சாத்தலான்னு. அந்த மனம் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும்.
கண்டிப்பா சார். இந்த Muruganum Jothidamum அப்படிங்கிற இந்த பகுதியில வந்து நான் நிறைய கேள்விகள் கேட்டேன் உங்க எல்லார்கிட்டயுமே. ரொம்ப பொறுமையா ரெட்ரோ
இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, retro aanmeegam வந்து இந்த Muruganum Jothidamங்கிறது ரொம்ப அற்புதமா எடுத்தாங்க.
ஆ.
ஏன்னா இது முருகனும் ஜோதிட ஜோதிடத்துக்கும் ஒரு பெரிய சூக்ஷ்மம். முருகனை வணங்கினா எல்லா கிரகங்களும் சாந்தியாகும், பன்னெண்டு ராசிகளும் சாந்தி ஆகும்னு சொல்லி, அதுவும் சிறந்த ஜோதிடர்கள் அவங்ககிட்ட அந்த வா இது வாங்குறது ரொம்ப விசேஷம். அந்த கேள்வி கேட்டது அதோட சிறப்பா இருக்கு. கொஞ்ச நாள்ல நீங்களே பாதி ஜோதிடம் கத்துப்பீங்க, அந்த அளவுக்கு நிறைய பதில்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதை பார்த்த அந்த நிகழ்ச்சியை பார்த்தாலே நிறைய ஜோதிட சம்பந்தமான விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும்.
கண்டிப்பா. இவ்வளோ நேரம் ரொம்ப பொறுமையா நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்குமே அ ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க. ரொம்ப தெளிவா பதில் சொன்னீங்க. ஏன்னா பல கேள்விகள் மக்கள் மனசுலயுமே இருக்கு. எல்லாராலையும் நேரடியா வந்து கேட்கவும் முடியாது. அப்படிங்கிற பட்சத்துல நீங்க சொன்ன எல்லா பதில்களுமே retro aanmeegam நேயர்களா இருக்கட்டும், இல்ல இங்க உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பக்தர்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார். நன்றி மேம். இவ்வளோ பொறுமையா என்னோட கேள்விகளுக்கு பதில் சொன்னீங்க. நன்றி சார். நன்றி மேம்.
நன்றி நன்றி.